திண்டிவனம் அருகே அரசு பேருந்து கவிழ்ந்ததில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கூடுதல் தகவல்களை விழுப்புரம் செய்தியாளர் ஜோதிபாபு வழங்க கேட்கலாம். ஜோதிபாபு, வணக்கம். இந்த விபத்து எப்போது நடைபெற்றது சொல்லுங்க.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஜக்காம்பேட்டை நீதிமன்ற வளாகம் அருகே மேம்பால பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் பட்டுக்கோட்டையிலிருந்து சென்னை நோக்கி சென்ற அரசு பேருந்து சாலை விரிவாக்க பணிக்காக அங்கு தற்காலிக சர்வீஸ் சாலை அமைக்கப்பட்டிருந்தது. அந்த சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் போலீசார் வந்து மாலையிலிருந்து பழைய சாலையில் வந்து போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தினர். அந்த போக்குவரத்தில் அதிகாலையில் மழை பெய்து கொண்டிருந்ததால் சாலை ஓரத்தில் இருந்த மண்மேட்டில் ஏறிய அரசு பேருந்தானது இடது பக்கமாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துக்கு இந்த விபத்தில் மணிவண்ணன் என்ற கண்டக்டர் மற்றும் வந்து பயணி ஒருவர் கை நசுங்கி படுகாயமடைந்தார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.